அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்று வார தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. அவங்க பேர் பர்வீன் அப்படின்னு. அவங்களோட கேள்வி, எல்லா மதங்களும் அமைதியைத்தான் போதிக்கின்றன அப்படின்னு சொன்னால் ஏன் மதங்களுக்குள் மனிதர்களுக்குள் இவ்வளவு மதச்சண்டைகள்? ஏன் இந்த உலகில் இத்தனை மதங்கள் இருந்தும் அமைதி இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. Excellent question. இந்த கேள்வி அப்படிங்கிறது வந்து நம்மை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். நூறு சதவீத நேர்மை மற்றும் வெளிப்படைத்தன்மையோடு நம்மளை நாம் கேட்டுக்கணும், நம்ம எந்த மதத்தை ஃபாலோ பண்ணாலும் சரி. ஏன்னா அமைதியை போதிப்பது தான் அந்த மதத்தின் உண்மையான நோக்கம் இல்லைன்னா மதங்களின் உண்மையான நோக்கமாக இருந்ததுன்னு சொன்னால் அமைதின்ற அகச்சூழலை அது மனிதர்களுக்குள், அதாவது அதை பின்பற்றுபவர்களுக்குள் உருவாக்க உதவி செய்ய வேண்டும். ஆனால் மனிதர்கள் அமைதி அப்படிங்கிற அகச்சூழல் தான் உருவாக்கிட்டு இருக்காங்களா? இல்லை, கிளியராகவே கண்டிப்பாக கிடையாது இல்லையா? ரிலிஜன்ஸ் அப்படின்னு சொன்னாங்க, மதங்களுக்குன்னு சில ஸ்ட்ரென்த் இருக்குது. அது ஒழுக்கத்தை போதிக்கிறது, பக்தியை போதிக்கிறது, சில வழிகாட்டுதலை கொடுக்கிறது. கடவுள்தான் சுப்ரீம் அப்படின்னு சொல்கிறாங்க, கடவுள் என்பவர் அன்புன்னு சொல்லுது. இது வரைக்கும் கரெக்டு. ஆனால் அதுக்குன்னு சில லிமிட்டேஷன்ஸும் இருக்குது. எல்லா மதங்களும் என்னுடைய கடவுள் தான் உண்மையான கடவுள், மற்றவை உண்மையல்லான்னு சொல்லுது. இங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அதாவதுங்க, என்றைக்கு வந்துங்க ஒரே ஒரு கோணம் ரொம்ப மிகைப்படுத்தப்பட்டு மற்ற கோணங்கள் அப்படிங்கிறது வந்து தாழ்த்தப்படுகிறதோ புறக்கணிக்கப்படுகிறதோ அங்கே அப்போவே அமைதிங்கிறது தொலைஞ்சு போச்சு. கடவுள் இல்லைன்னா பிரபஞ்சம் அப்படிங்கிறது எல்லையற்றது அப்படிங்கும்போது அதை ஒரு கோணத்தில் மட்டுமே விளக்கி மற்ற கோணங்கள் அனைத்தும் தவறுன்னு சொல்கிறதே வந்து பார்த்திங்கன்னா பிரிவு, சண்டை, ஒற்றுமையின்மை அப்படிங்கிற டிவிஷன்ஸ் தான் கிரியேட் பண்ணும். பிரபஞ்ச அதாவது கடவுள் அப்படிங்கிறது இன்ஃபினிட் அப்படின்னு சொன்னால் அதை ஒரு கண்ணோட்டத்தில் மட்டும் சொல்ல இயலாது. அப்படின்னா ஒரு கண்ணோட்டத்தில் மட்டும் சொல்லணும்னா அது இன்ஃபினிட்டாக இருக்க முடியாது. அதனால் ஒரே ஒரு குறிப்பிட்ட லிமிட்டட் டாக்டரினை வச்சு கடவுளை சொல்ல முடியாது. மதங்கள் அப்படி தான் ப்ரீச் பண்ணுது. அதனால் இந்த மதங்கள் அப்படிங்கிறது வந்துங்க பிரிவு அப்படிங்கிற தன்மையிலுள் தான் பிறந்தவை. உண்மை பொய், உயர்வு தாழ்வு, சரி தவறு, அப்படி உன் உன்னுடைய கடவுள் என்னுடைய கடவுள் அப்படின்னு பிரித்து ப பகுத்த பிரித்து பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த பூமியும் கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டுவாலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரித்தாளும் தன்மை கொண்ட சக்தி ஒரு தனக்குள்ளே வச்சிருக்கிறதுனால உயர்வு தாழ்வு, நல்லவன் கெட்டவன், இருள் வெளிச்சம் அப்படிங்கிறதுனால இந்த மதங்கள் அதிலிருந்து பிறந்ததுனால நேச்சுரலாகவே அவங்களுக்கு இந்த பிரிக்கும் தன்மை என்பது இயல்பாகவே அந்த மதங்களுக்குள் இருக்கும். இதுதான் வந்து யதார்த்தம். அதனால் மதங்கள் அமைதியை போதிக்க முயற்சி செய்தாலும் அமைதியை போதிக்கும் அந்த வழியில் பிரிவையும் உருவாக்கி விடுகின்றன. அதாவது கடவுள்தான், கடவுள் என்றால் அன்பு, காட் is love அப்படின்னு சொல்லும்போதே ஒன்லி என்னுடைய கடவுள் என்னுடைய கடவுள் மட்டும்தான் உண்மையான கடவுள் அப்படிங்கிறதோடு சேர்த்து வரும்போது இது முரண்பாடு தானே. கடவுள் அன்புடையவர், அன்பே வடிவானவர். ஆனால் என் கடவுள் தான் உண்மையான கடவுள், உன் கடவுள் உண்மையான கடவுள் அல்ல, மற்ற கடவுள் உண்மையான கடவுள் அல்லன்னு சொல்லிட்டாலே கடவுளின் அன்பு டைல்யூட் ஆயிடுது. இங்கே செப்பரேஷன் எக்ஸ்க்ளூஷன் வந்துடுது, பிரிக்கும் தன்மையில் வந்துடுது. அதனால தான் மக்கள் வந்து ஆர்கியூ பண்ணிக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க, என் கடவுள் தான் இதுன்னு சொல்லி உயிரை விடுறாங்க. இது இப்படியே தொடர்ந்துட்டுருக்கு. ஒரு உயரிய கோணத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கடவுள் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா அவர் ஒரு செப்பரேட் பீயிங் கிடையாது. ஒரு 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 இமேஜுக்குள்ளேயோ ஒரு நேம்குள்ளேயோ அவர் கொண்டு வர முடியாது. கடவுள் என்றால் அனைத்துமானதுன்னு அர்த்தம். கடவுள் அதாவது அந்த தன்னை தானென்று உணர்ந்த ஒன்று, அந்த உயிரை வந்து அதனுடைய நேச்சர் இன்ஃபினிட், அதனுடைய இயல்புங்கிறது வந்து எல்லையற்ற அன்பு. அதுதான் இங்கே தன்னை எல்லையற்ற விதங்களில் வெவ்வேறு அலைவரிசைகளில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதை நாம கிரியேஷன்ஸ்னு சொல்கிறோம். அப்படிங்கும்போது ஒன்று தான் அனைத்துமாக உள்ளது, அந்த அனைத்தும் ஒன்றால் ஆனது அப்படிங்கிற இந்த உண்மைக்குள்ளே வந்தால் மட்டும்தான் இந்த ஏன் கடவுள் உன் கடவுள் அப்படிங்கிற அந்த போட்டி, சண்டை, சச்சரவுகள், பிரிவுக்குள்ளேயே போக முடியாது. இங்கே இருக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மதங்களும் கடவுளின் ஒவ்வொரு கோணத்தை போதிக்கின்றன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஒரு மதத்துக்குள்ளே மட்டும் இருந்துட்டு உண்மையை பரப்புகிறேன், அமைதியை பரப்புறேன்ற பேரில் நம்ம இருந்தோம்னா பிரிவு அப்படிங்கிறதும் பரவிக்கொண்டே இருக்கும். ரொம்ப ஆழமாக எதை உண்மைன்னு ப்ரீச் பண்ணுறானோ ஒரு மதகுரு பிரிவையும் ப்ரீச் பண்ணிக்கிட்டே இருப்பான். இதுதான் இந்த பூமி தரும் இரட்டைத்தன்மையினுடைய இயல்பு. அதே மாதிரி உங்களுடைய கற்பனை வழியாகத்தான் உங்களுடைய இறை வழிகாட்டுதல் என்பது வேலை செய்யும். உங்களுடைய இமேஜினேஷன், கிரியேட்டிவிட்டி, இன்ட்யூஷன் இதை வந்து என்கரேஜ் பண்ணுறது இல்லை மதங்கள். அப்போது என்னென்னா உங்களுடைய உள்ளுணர்வு அப்படிங்கிறதே வந்து உங்களுடைய அந்த இமேஜினேஷன் வழியாக தான் வர்றதுனால அதுவே பிளாக் ஆகும்போது மக்கள் என்னென்னா கண்ணை மூடிட்டு அந்த மதம் என்ன சொல்லுதோ அதை மட்டும் பின்பற்றுவார்கள். தனக்குள் இருக்கும் அந்த இறை வழிகாட்டுதல் என்ன சொல்லுதோ அதையே அவர்கள் செவிசாய்க்க மாட்டார்கள். அப்படிங்கும்போது இது எப்படி ஆன்மீக பரிணாம வளர்ச்சிக்கு உதவ முடியும்? மதங்களுக்குன்னு ஸ்ட்ரென்த் இருக்குங்க, அதுக்குன்னு ஒரு நல்ல நன்மைகள் இருக்குது. அதே சமயத்தில் அவை உண்டாக்கும் தீமைகள் என்பதும் உண்மை. அந்த தீமைகள் என்னென்ன, எப்படி பிரிவை உண்டாக்குகிறது அப்படின்றதுல விழிப்புணர்வா இல்லைன்னா உன் கடவுள் கரெக்டு, என் கடவுள் கரெக்டு, உன் கடவுள் தான் தப்பு, என் கடவுள் கரெக்டுன்னு சொல்லி அந்த சண்டைக்குள்ளே போயிடுவோம். அதுக்கு அதை வந்து நம்ம டிரான்சன் பண்ணணும். டிரான்சன் பண்ணி இறைவன் அப்படின்னு சொல்லிட்டாலே அனைத்துமானது, அதை பிரிக்க முடியாது. ஒரு சிவா, நரசிம்மர், அல்லா, ஜீசஸ் எல்லாம் எடுத்துட்டிங்கனாலும் அது ஒரு ஒரு அலைவரிசை தான். நீங்கள் வந்து அல்லா தான் அப்படின்னு சொன்னீங்களாலோ சிவா தான் அப்படின்னு சொன்னீங்கனாலோ மற்றவை எவை அப்படின்ற கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் இல்லை. மற்றவை எவைன்னு சொல்லிட்டாலே பிரிச்சிடுறீங்க. அது இறைவனுடைய எக்ஸாம்பிள் கிடையாது, எக்ஸ்பிளனேஷன் கிடையாது. இறைவன் என்றால் அனைத்துமானது, அது எல்லையற்றது, அதன் இயல்பு என்பது நிபந்தனையற்ற அன்பு. இதோடு நிற்கணும். இந்த பார்வையிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிவுங்கிறது வராது.
இதை உங்களுடைய ஆன்மீகத்தின் ஒரு வாயிலாக புரிந்து கொள். மதத்தை பின்பற்றுங்க, நான் வேண்டாம்னு சொல்ல. ஆனால் இந்த லிமிட்டேஷன்ஸையும் புரிஞ்சுக்கிட்டு, எப்படி நீங்கள் ஒரு கார் வாங்கினீங்கன்னா அந்த ஒரு சிசி இன்ஜின் அப்படின்னு சொல்லிட்டா அதற்கு மேலே நீங்கள் வந்து அந்த இன்ஜினை ஃபோர்ஸ் பண்ண முடியாதோ, அதற்கு மேலே நீங்கள் ரேஸ் பண்ண முடியாதோ, அதற்குள்ளே ஓட்டிக்குவீங்களோ, அந்த மாதிரி உங்களோட மதங்களை நீங்கள் பின்பற்றும் போது அவை தரும் அந்த நன்மைகளை எடுத்துக்கொள்ளுங்கள், அமைதியை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் அந்த உயர்வு தாழ்வுக்குள்ளே விளையாட ஆரம்பிக்கும். அந்த உயர்வு தாழ்வுகளை நீங்கள் வந்து புறம் தள்ளிவிட்டு பிரபஞ்சத்தினோட பார்வையில் அந்த இறைவன் அப்படின்றதுக்குண்டான அந்த இன்ஃபினிட் நேச்சரை நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா இந்த மதம் உங்களோட ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். இல்லைன்னா உங்களுக்கு வளர்ச்சிக்கு உதவுற மாதிரி உதவி, நான் சொர்க்கத்தில் உனக்கு இடம் கொடுக்குறேன், அங்கே இடம் கொடுக்குறேன், இங்கே இடம் கொடுக்குறேன்னு சொல்லி பிரிவை உண்டாக்கிட்டே இருக்கும். மதம் மாற்றும் கும்பல் எத்தனை ஆயிரம் கோடி, எத்தனை லட்சம் கோடி மக்களுக்கு செலவு பண்ணுறாங்க மதத்தை மாத்துறதுக்கு. அதில் ஏதாவது பிரயோஜனம் உண்டான்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்குள் மாற்றம் நிகழாமல் நீங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிகழும்? அப்போது உங்கள் வாழ்க்கை மாறுவதற்கு உங்களுக்குள் என்ன மாற்றத்தை நிகழ்த்த வேண்டுமோ அந்த மாற்றத்தை நிகழ்த்துவது தான் மதங்களினுடைய குறிக்கோளாக இருந்தால் மட்டும்தான் மனிதன் மதத்தின் மூலமாக வளருவான். இல்லைன்னா மதம் மனிதர்களால் வளரும். இப்போ மதங்கள் வளர்கிறதா இல்லை மதத்தினால் மனிதர்கள் வளர்கிறார்கள் பார்த்தீங்கன்னா, மதங்கள் தான் தன்னை வளர்த்த முயற்சி செய்து கொண்டிருக்கின்றன. மனிதர்களுடைய வளர்ச்சிங்கிறது அடுத்த கட்டம்தான். மதத்தை வச்சு பணம் சம்பாரித்து சம்பாதிக்கிறவன் வளர்றான், மதம் வளர்ற மாதிரியே இவனும் வளர்றான். பின்பற்றுபவர்கள் வந்து உங்களுக்குள் இருக்கும் அந்த இறை வழிகாட்டுதல் என்னைக்கு வெளிப்படையுதோ, என்னைக்கு நீங்கள் அதுக்கு சொல்லும் அந்த வழிகாட்டுதலை பின்பற்றி அதை நம்பி நீங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கிறீங்களோ, அன்னைக்குத்தான் உங்களுடைய பரிணாம வளர்ச்சி ஆன்மீகத்தில் இருக்கும். மற்றபடி நீங்கள் வந்து ஒரு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணலாம். ஒரு ஆவரேஜாக மதங்கள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனால் அதனால் இருக்கக்கூடிய அந்த டிஃபெக்டையும் சேர்த்து எடுத்துக்கிறீங்க. பழத்தை தொல்லியை பிரிச்சுட்டு பழத்தை மட்டும் சாப்பிடணும், சரியா? தொல்லியை சாப்பிடக்கூடாது, அது வேண்டாம். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.